Hello, praise the Lord. இன்னைக்கு நான் பேச போற டாபிக் பாத்தீங்கன்னா கனி கொடாத மரம். இதுக்கு வந்து வசனம் பாத்தீங்கன்னா, நல்ல கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் அப்படின்னு வசனம் இருக்கு இல்லையா? இப்ப நல்ல கனி கொடாத மரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவன் வந்து நம்மள ஒரு சித்தத்துக்கு வந்து நம்மளை படைச்சதே தேவன் ஒரு சித்தத்துக்காக படைச்சிருப்பாரு. சித்தத்துக்காக நம்மளை அழைச்சிருப்பாரு, நம்மளை ரட்சிச்சிருப்பாரு. நமக்கு ஒரு நம்ம வாழ்க்கையில வந்து நமக்கு ஒரு பெரிய திட்டத்தை தேவன் வச்சிருப்பாரு. நம்ம அந்த திட்டத்துக்கு நம்ம செவி கொடுக்காம, தேவனோட வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காம நம்ம வந்து உலக பிரமாணமா நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா அதுதான் வந்து கெட்ட கனி தரும் மரம். அந்த மாதிரி நல்ல கனி தராத மரம், அந்த கனி தராத மரம் அப்படின்னா நம்ம வந்து எந்த ஒரு ஆத்தும ஆதாயமே பண்ணாம நம்ம இருக்கிறது வந்து அதையும் நம்ம சொல்லலாம். எந்த நல்ல கனி தராத மரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கிற மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் வசனம் இருக்கு. அப்படின்னா நம்ம வந்து நம்மள தேவனை வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்களை வந்து கண்டிப்பா தேவன் என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்மள நியாய தீர்ப்பு காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம கண்டிப்பா நரகத்துக்கு தான் போவோம், அக்கினியில நம்ம தள்ளப்படுவோம் அப்படிங்கறது அந்த வசனம். நம்ம கண்டிப்பா வந்து அந்த அக்கினிக்குள்ள போயிடக்கூடாது, நம்ம வந்து நரகத்துக்குள்ள பிரவேசிச்சிடக்கூடாது, நம்ம வந்து கண்டிப்பா பரலோகத்துக்கு போகணும். அதனால நம்ம வந்து தேவ சித்தத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து நம்ம வாழ ஆரம்பிப்போம். தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை நம்ம வாழ ஆரம்பிப்போம். தேவன் சித்தத்துக்கு என்ன சித்தத்துக்கு அழைச்சிருக்காரோ அதுக்கு நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம இன்னையிலேருந்து வாழ ஆரம்பிப்போம். Thank you.